ஜி ஈஸ்வரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஓசூர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக எதிர்த்து குரல் கொடுக்க வந்திருக்கும் அனைத்து கழக கண்மணிகளும் பெரியோர்களும் தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பத்திரிகை நிருபர்களையும் ஊடக நண்பர்களையும் இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்ய அன்புடன் வருக வருக என அழைத்து பெருமகிழ்ச்சியுடன் முன்னிலை வகிக்க திரு சரவணன் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நகர் மாவட்ட கழகம் சார்பாக வணங்குகிறோம். திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கு கண்டன பேருரையாற்ற வருகை தந்துள்ள கே. திருநாவுக்கரசு அவர்களை வருக வருக என வரவேற்று செஞ்சு முடிக்குமாறு இங்கு எங்கள் மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளர் திரு
நிரந்தர பொதுச் செயலாளர் எங்கள் பாசத்திற்குரிய அந்நியார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அந்நியார், புரட்சி கலைஞர் கேப்டன், புரட்சி கலைஞர் கேப்டன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம். இது தேமுதிக ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்று வாழும், மக்கள் மனதில் கேப்டன் ஆசீர்வாத ஆர்ப்பாட்டம், கேப்டன் ஆசீர்வாத ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியர் தலைமை ஆர்ப்பாட்டம், அந்நியர் தலைமை ஆர்ப்பாட்டம். மக்கள் தலையில் இடியாய் விழுந்த, மக்கள் தலையில் இடியாய் விழுந்த மின்கட்ட உயர்வால் ஆர்ப்பாட்டம், மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம், மின்கட்டண உயர்வு வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க. இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழக கர்நாடக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், சித்தராமையை கண்டித்து ஆர்ப்பாட்டம். காணவில்லை, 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 பருப்பு பவன் காணவில்லை, ரேஷன் கடையில் பருப்பும் பழமும் காணவில்லை. அதை கண்டுபிடிக்கத்தான் ஆர்ப்பாட்டம். அதை கண்டுபிடிக்கத்தான் ஆர்ப்பாட்டம். இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமை ஆர்ப்பாட்டம். இது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மின்கட்ட உயர்வை வாபஸ் வாங்கு. தினமும் செத்து பிழைக்கும் குடும்பம் நடத்தும் சம்சாரத்தை காப்பாற்று. வரியும் உயர்ந்தாச்சு, குடிநீர் தண்ணி உயர்ந்தாச்சு, பால் விலையும் உயர்ந்தாச்சு, பத்திர பங்கு உயர்ந்தாச்சு, அத்தியாவசிய பொருட்களில் அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு. எங்கே போவார் ஏழை மக்கள்? எங்கே போவார் ஏழை மக்கள்? எப்படி பிழைப்பார் தமிழ்நாட்டிலே? நியாய விலை கடைக்கு போனால் பருப்பும் இல்ல, பாமாயில் இல்ல. ரேஷன் கடைக்கு தாய்மார்கள் போனால் பருப்பும் இல்ல, பாமாயில் இல்ல. கொள்ள வெளியில் தமிழ் தனியார் கடையில், கொள்ளை விலையில் தனியார் கடையில், அங்க மட்டும் எப்படி கிடைக்குது? அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, மின் கட்டண உயர்வால் அழிவை நாடும், மின் கட்டண உயர்வால் அழிவை நாடும் தமிழக நூற்பாலைகளை காப்பாற்று, சிறு தொழில்களை காப்பாற்று, விசைத்தறி தொழிலை காப்பாற்று, ஜவுளி துறையை காப்பாற்று. மின்சாரத்தை கடன் வாங்காமல் சொந்தமாக உற்பத்தி செய். மின்சாரத்தை கடன் வாங்காமல் சொந்தமாக உற்பத்தி செய். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஸ்டாலின் அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மக்களை ஏமாற்றுவது எப்படி என்பது திமுக காரனுக்கு தெரியும். இன்னொரு தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்தார், என்ன தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைத்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமர்த்தினால் நீட் தேர்வை ரத்து செய்கிறார். சொன்னாரா இல்லையா? சொன்னாரா? இது வரைக்கும் செய்யல. பாராளுமன்ற தேர்தலும் தேர்தல் அறிக்கை கொடுத்தாரு. ஸ்டாலின் ஆனா இதை சொன்னாரு. உதயநிதி ஸ்டாலின் ஒண்ணு சொன்னார், என்ன தெரியுமா?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய எங்க அப்பனை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சீங்கன்னா ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு ரத்து செஞ்சிருவாருன்னு சொன்னார். எப்படின்னு கேட்டா அது ரகசியம். நான் அப்பயே நினைச்சேன், எப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும் ரகசியமா தெரியுது, நயன்தாராவை பழனி மலை கூட்டிட்டு போனார், அது மாதிரி ரகசியமா இருக்குமோன்னு நினைச்சுக்கணும். நான் நடந்த உண்மையை சொல்றேன். அவங்க ஷூட்டிங் போகும்போது மலைக்கு போனாங்க, அது தெரிஞ்சுக்கிறேன். 3 வருஷம் ஆச்சு நீட் தேர்வு ரத்து செய்யல. அதற்கு பிறகு ஒண்ணு சொன்னார், இன்னொரு தேர்தல் அறிக்கை, கச்சை தீவை தமிழகத்துக்கு நான் மீட்டு தரேன்னாரு. சொன்னாரா இல்லையா? சொல்லலன்னு சொல்லி திமுக சொல்லிட்டு நான் ஜுருக்கு மாட்டி இங்கே செத்து போறேன். என்னங்க, கச்சை தீவை மீட்டு தரேன்னாரு. தமிழகத்துக்கு சொந்தமான கச்சை தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தமா இருக்கும் போது தமிழகத்துடைய முதலமைச்சர் யார்? உங்க அப்பா கலைஞர் தானே. கலைஞர் வந்து தமிழகத்துக்கு சொந்தமான கச்சை தீவை இலங்கைக்கு கொடுத்துருவாராம், மகன் இப்ப போய் அதை எடுத்துட்டு வருவாராம். மக்களாகிய உங்களை எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு மட்டும் பாருங்க. பொதுமக்களாகிய நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் நல்லவர், வல்லவர், நியாயமானவர், ஊழலுக்கு துணை போக மாட்டார். லஞ்சம் என்பது அவருடைய அகராதியில் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இன்று தலைவர் பல பேர் சொல்றாங்க, தலைவர் இல்லை இல்லை என்று. இல்லை, அந்நியர் வடிவில் தலைவர் இருக்கின்றார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது சாதாரணமான இயக்கம் கிடையாது. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். உலக அரசியல் வரலாற்றிலேயே 20 லட்சம் இளைஞர்களை ஒன்றாக திரட்டி கட்சி ஆரம்பித்த ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். செப்டம்பர் 14 2005 கேப்டன் சொன்னார். ஒரு 6 மாசத்துக்கு முன்ன, அதுக்கு அந்த 2005க்கு முன்ன 6 மாசம் சொல்றார் என்னன்னு, செப்டம்பர் 14 2005 மதுரையில் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். அவர் அப்படி சொன்ன உடனே அன்றைக்கு தமிழகத்தில் இருந்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கேப்டன் அவர்களை பார்த்து, கேப்டன் சொல்றாரு ஆனா அதை செய்ய மாட்டாரு, அவரு போய் எப்படி கட்சி ஆரம்பிப்பாரு, கட்சி ஆரம்பிச்சா அதை தாக்கு பிடிக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஆனா புரட்சி கலைஞர் கேப்டன் சொன்னதைதான் செய்வார், செய்வதைதான் சொல்வார் என்பது போல் செப்டம்பர் 14 2005 உலக அரசியல் வரலாற்றிலேயே 20 லட்சம் இளைஞர்களை ஒன்றாக திரட்டி அரசியல் கட்சி ஆரம்பித்த ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். அந்த சாதனை வேற எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் இந்தியாவிலே கிடையாது. அது மட்டும் கிடையாது, கட்சி ஆரம்பிச்சு 6 மாத காலத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்தித்த ஒரு இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கட்சி ஆரம்பிச்சு 6 மாசம் தான் ஆகுது. செப்டம்பர் 14 2005 கட்சி ஆரம்பிக்கிறோம். 5வது மாசம் மே மாசம் எலெக்ஷன் வந்துருச்சு. 6 மாசம் தான். எல்லாரும் சொன்னாங்க தலைவரை பார்த்து, கட்சி ஆரம்பிச்சு 6 மாசம் தான் ஆச்சு, இவங்க போய் 234 தொகுதியை போய் வேட்பாளர் நிக்க வைக்க கேப்டனால் முடியுமான்னு சொன்னாங்க. மறுநாளே கேப்டன் அறிவித்தார், 234 தொகுதிகள் வேட்பாளர் பற்றி ஒரே டைம் அறிவித்தார்.
அது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் விருதாசலத்தில் புரட்சி கலைஞர் கேப்டன் போட்டியிட்டார். அப்ப பார்த்து எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? கடலூர் மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க ஒரு இனத்தவர் இருக்கிற ஊரு, அங்க போய் கேப்டனால் போய் ஜெயிக்க முடியுமானாங்க. ஆனா கேப்டன் 50,000 ஓட்டுக்கு மேல் வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டசபைக்கு சென்றார். அன்றைக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. 233 எம்எல்ஏக்கள் உள்ள மொத்தமாக்குறாங்க. முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் எல்லாம். கேப்டன் 234வது நபராக சிங்களாக சட்டசபைக்குள் போகும்போது கலைஞரும் ஜெயலலிதா எழுந்து நின்று வணக்கம் கேப்டன் வாங்க. ஏன் தெரியுமா? சிங்கம் சிங்களா தான் சட்டசபைக்கு போகும். அப்படியாப்பட்ட உத்தம தலைவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன். 5 வருஷ காலம் எம்எல்ஏ. 2011 அதிமுக கூட்டணி வைக்கிறோம். 41 சீட்டு அந்த அம்மா நமக்கு கொடுக்கிறாங்க. 29 சீட்டு வெற்றி பெற்று எதிர்கட்சியை அமருகின்றோம். ஆளுங்கட்சியா இந்த திமுகவை எதிர்கட்சி கூட இல்லாம மூணாவது இடத்துக்கு தள்ளிய பெருமை புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு சேரும். திமுக நண்பர்களே நன்றா புரிஞ்சுக்கோங்க, ஆளுங்கட்சியா இந்த உங்களை எதிர்கட்சி கூட ஆக்காம மூணாவது இடத்துல தள்ள பெருமை கேப்டன் அவர்களுக்கு சேரும். இது சாதாரணமான இயக்கம் கிடையாது. அப்போ 5 வருஷம் எதிர்கட்சி தலைவர். அப்போ எதிர்கட்சி தலைவரா கேப்டன் அவர்கள் இருக்கும் போது ஜெயலலிதா அம்மா அவங்க கேப்டனுக்கு போன் பண்ணி கேப்டன் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வாங்கன்றாங்க. என்ன மேடம் சொல்லுங்க, வாங்க கொஞ்சம் வேலை இருக்கணும்னு கேப்டன் வீட்டுக்கு பாய்ஸ் கார்டனுக்கு போறாரு. அந்த அம்மா வாசல்ல வந்து வரவேற்று உள்ள கூட்டிட்டு போயிட்டு, கேப்டன் நீங்களும் நானும் சட்டசபை கூட்டணி வச்சோம், நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், நீங்க எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டீங்க, அதனால எதிர்கட்சி தலைவருக்கு தர வேண்டிய அந்த பாதுகாப்பு அரசாங்கம் 3 கார் கொடுக்கும், அந்த காருக்கு டிரைவர் டீசல் எல்லாம் அரசாங்கமே, பாதுகாப்புக்கு ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவங்க சம்பளம் கவர்மெண்டே கொடுக்கும், இதெல்லாம் நாங்க தரோம், நீங்க ஏத்துக்கோங்கன்னு கேப்டன் சொன்னாராம். மக்களுடைய வரி பணத்தில் டீசல் போட்டு காரை குடிச்சு சம்பளம் குடிச்சு எனக்கு 3 கார் பாதுகாப்புக்கு வேணாங்கன்னு அந்த அம்மா கேட்டுக்கிறாங்க கேப்டன் அவர்கள்ட்ட, எங்க நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவர், உங்களை பார்ப்பதற்கு தமிழகத்து பூரா நீங்க போனீங்கன்னா கூட எவ்வளவு கோடி பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு வேணாமான்னு ஜெயலலிதா அம்மா கேட்டதுக்கு கேப்டன் சொன்னாராம், முதலமைச்சர் அவர்களே எனக்கு பாதுகாப்பு இருக்கு, போலீஸ் துறை தேவையில்லை, ராணுவம் தேவையில்லை, அதற்கு மேலாக இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டன் இருக்கின்றான், அவன் என்னை காப்பாற்றுவான் என்று சொல்லி அதை வேணான்னு சொன்ன ஒரு கேப்டன். ஏன்னா என்னத்துக்கு 3 கார் அரசாங்கத்துடைய பணம், வரி பணம், அது எனக்கு வேணாம், என் சொந்த காரை நான் பயன்படுத்திக்கிறேன்னு 5 வருஷம் எதிர்கட்சி தலைவர், 5 வருஷம் சட்டமன்ற உறுப்பினர், தொடர்ந்து 10 வருஷம் இருந்தாரு. ஒரு ஊழல் சொல்ல முடியுமா? திமுக வார்டு மெம்பர் ஆனாலே போதும், 5 வருஷம் 5 கோடி வசூலிக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும்.
இதுல இன்னொன்னு பாருங்க, 40 தொகுதி இப்ப ஜெயிச்சாங்க. 40 தொகுதிக்கு 40 ஐடியா பண்ணாங்க அவங்க. ஒரு தொகுதிக்கு ஒண்ணு ஒண்ணு, ஒரு தொகுதிக்கு ஒண்ணு ஒண்ணு. இதுல உதாரணத்துக்கு எந்த தொகுதியை சொல்லலாம் 40 தொகுதியில? சரி, எம் மாவட்டத்தையே சொல்றேன். திருவண்ணாமலை பாராளுமன்ற பத்தி சொல்லிடுறேன். திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில திமுக அண்ணாதுரை ஒருத்தர் நின்றார். அதிமுக தேமுதிக ஒரு வேட்பாளர் நின்றார், கலிய பெருமாள். வேற ஒரு கட்சியில இன்னொரு ஆள் ஊடுங்க இருக்கட்டும் நின்றாங்க. எலெக்ஷன் நடந்து நிற்கும் போது 40 தொகுதிக்கு 40 ஐடியா பண்ணாங்க திமுக. மக்களை எப்படி ஏமாத்துறது, எல்லாம் ஒரே மாதிரி பண்ணா மக்கள் உஷாராயிடுவாங்க. 40 ஐடியா பண்ணா என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலை தொகுதியில் என்ன பண்ணாங்கன்னா, ஓட்டு போடுறது ஏப்ரல் மாசம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள். உங்களுக்கு நல்லா கவனம் இருக்கும். 19ஆம் தேதி நீங்க ஓட்டு போடணும். 18ஆம் தேதி ராத்திரி அந்தந்த ஊர்ல இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் மொத்த பேரும் போய் கதவை தட்டி தட்டி டோக்கன் தரான். பொம்பளைங்க என்னத்துக்கு இங்க டோக்கன்? ராத்திரி 10 மணிக்கு ஆரம்பிச்சு விடிகால 5 மணி வரைக்கும் தட்டி தட்டி கொடுத்துனே இருக்கிறான் டோக்கன். ஏன் டோக்கன் கொடுக்குறீங்கன்னு தாய்மார்கள் கேட்டதுக்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் கவுன்சிலர் சொல்றான், ஸ்டாலின் வந்து மூட்டை மூட்டையா காசு கொடுத்து அமிச்சிட்டார், அதை எடுத்து வந்து கொடுக்கலான்னு பார்க்கும்போது போலீஸ்காரங்க எல்லாம் காவலுக்கு நிக்கிறாங்க, காசுலாம் அவங்க புடிங்கிட்டு போயிடுவாங்க. அதனால நாளை காலங்காத்தால நீங்க ஓட்டு போடுங்க, சனிக்கிழமை காலங்காத்தால வந்து உங்களுக்கு ஒரு டோக்கனுக்கு 2000 தரேன் அப்படின்னா. தாய்மார்களுக்கு என்ன ஆசைதான் இருக்கு, எங்க வீட்டுக்காரி கூட ஆசைதான், ஆனா எங்க வீட்டுக்கு டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. இவங்க தாய்மார்கள் வாங்கி வச்சுட்டு ஓட்டை போட்டாங்க. வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி ஏப்ரல் மாசம் போட்டாங்க. சனிக்கிழமை தலைவரும் வரல, கவுன்சிலர் வரல காசு கொடுக்கறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாள் பொம்பளைங்க ஃப்ரீ, 100 நாள் வேலை கூட கிராமப்புறத்துல கிடையாது. ஒரு 10 பொம்பளைங்க சேர்ந்து, ஏண்டியம்மா முனியம்மா, அந்த விசாலக்கிழமை ராத்திரி தலைவரும் கவுன்சிலரும் வந்து டோக்கன் கொடுத்தாரு, எங்கிட்ட 4 ஓட்டுக்கு 8000 வரும், 4 டோக்கன் இருக்குது, ஏன் எனக்கும் 4 இருக்குது, உனக்கும் 3 இருக்குது, எல்லாம் பொம்பளைங்க ஒரு தெரு பொம்பளைங்க சேர்ந்துக்கிறாங்க. சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சும்மா தான் 100 நாள் வேலையே இல்லை, போய் தலைவர்கிட்ட கவுன்சிலர்கிட்ட காசை வாங்கி வந்துடலான்ட்டு இந்த தாய்மார்கள் போய்க்கிறாங்க. போய் பார்த்தா கவுன்சிலருக்கு போனை போட்டா சுவிட்ச் ஆஃப், தலைவருக்கு போன் போட்டா not reachable. திமுக எவ்வளவு உஷாரு பாருங்க. பொம்பளைங்க வீட்டால போய் அவங்க வீட்டுக்காரியை கேட்டா வீட்டுக்காரி போன் பண்ணா மட்டும் ரிங் ஆகுது, 2 செல் வச்சுங்கிற மாதிரி இருக்குது அவன். ஏங்க பொம்பளைங்க எல்லாம் வீட்டால வந்துட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் வாங்கணும்னு கவுன்சிலர் மட்டும் மெதுவா வரான். அவன் மட்டும் மாட்டிக்கிறான் எப்படின்னு தலைவருக்கும் போன் பண்ணி அவன் ஒரு வியாபாரி செல் வச்சுருக்கிறான். இவங்க ரகசியத்துக்கு மட்டும் ஒரு செல்லு. வந்தா 2 பேர் வந்தோடனே பொம்பளை கேட்கறாங்க, என்ன தலைவரே என்ன கவுன்சிலர், உங்களுக்கு ஓட்டு போட்டு தலைவர் ஆயிட்டீங்க, நீங்க ஓட்டு போட்டு கவுன்சிலர் ஆயிட்டீங்க, நீங்க சொன்னதுக்காக எம்பி அண்ணாதுரை வேற ஓட்டு போட்டங்க, இப்போ எங்களுக்கு அந்த டோக்கன் காசு இப்ப தரேன் இருன்னு சொல்லிட்டு உள்ள போன உடனே தாய்மார்களுக்கு ஒரே சந்தோஷம். அடாடா ஒரு டோக்கனுக்கு 2000, ரொம்ப சந்தோஷம். 100 ரூபாய் கட்டு ஒண்ணு எடுத்துன்னு வந்து எத்தனை டோக்கனுக்கு இதுன்னு கேட்டது. ஒரு அம்மா என்கிட்ட 3 டோக்கன் வாங்கி 3 100 ரூபாய் நோட்டு கொடுத்துக்கிறான்.
என்ன இது 2000 ரூபாய் நோட்டு இப்ப செல்றது இல்லை என்னன்னு கேட்டது. ஏமா அது 100 ரூபாய் தான், 100 ரூபாய் அது எதுக்கு கொடுக்குறீங்க கேட்டா, அதாவது நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கு தாயே, நான் தலைவர் தான், நான் பொய் சொல்ல மாட்டேன். ஸ்டாலின் காசு கொடுத்தது மூட்டை மூட்டையா உண்மை, அது எங்கிட்ட வந்தது உண்மை. அதை உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கும் போது போலீஸ்காரங்க எங்க புடிச்சு பறிமுதல் பண்ணிட்டு போயிடுவாங்கன்ட்டு என் தோட்டத்துல கள்ள சொடியில எல்லாம் நோண்டி பொச்ச வச்சிருந்த மூட்டை மூட்டையா காசு. விசாலக்கிழமை வந்து டோக்கன் உங்ககிட்ட கொடுத்த, வெள்ளிக்கிழமை ஓட்டு போட்டேன். நேற்று உங்களுக்கு கொடுக்கலான்னு போய் நோண்டி பார்த்தா எல்லா நோட்டையும் எலிக்கடிச்சு போட்டுக்குது. நான் என்ன பண்ணிட்டு சொல்லு, அது என் சொந்த காசு, ஓட்டுக்கு 100ன்னு கொடுத்துக்கிறான். பொம்பளைங்க என்ன பண்ணிக்கிறாங்க, என் டோக்கன் மூணு குடுறான், அந்த பொம்பளை வாங்கி 300 ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு 5-20 பொம்பளைங்க மொத்தம் டோக்கன் வாங்கி பருக்கு பருக்குன்னு கிழிச்சு தலைவர் கவுன்சில் விசாரிச்சு, உங்க கொஞ்ச நாள்ல உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது, அப்புறம் சட்டமன்ற தேர்தல் வருது, வீட்டு பக்கம் மட்டும் திமுக ஓட்டு கேட்க வந்தீங்க அந்த கெட்ட வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை மேடையில பேசக்கூடாது. இப்படி ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு ஏமாற்று வேலை. இன்னொரு தொகுதி ஒன்று சொல்றேன். புரட்சி கலைஞர் கேப்டனுடைய அன்பு புதல்வர் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகரில் நின்றார். வெறும் 4000 ஓட்டுல தான் அவர் தோல்வி அடைந்தார். அங்க என்ன பண்ணான் தெரியுமா? கரெக்டா ஓட்டு எண்ணிக்கும் போது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விஜய் பிரபாகரன் முன்னிலை, இரண்டாவது ரவுண்ட் விஜய் பிரபாகரன் முன்னிலை, அஞ்சாவது ரவுண்ட் விஜய் பிரபாகரன் முன்னிலை, 10வது ரவுண்ட் விஜய் பிரபாகரன் முன்னிலை, 5வது ரவுண்ட் விஜய் பிரபாகரன் சொல்லினே வரும்போது கரெக்டா 3 மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்றான். ஓட்டுன்றது நிக்க வச்சுட்டான். ஏன்டா 3 மணிக்கு ஓட்டு என்றது நிக்க வைக்கிறேன்னு கேட்டா கரண்ட் போயிடுச்சுன்றான். ஓட்டு என்ற இடத்துல கரண்ட் போகுமா? உடனே எமது பாசத்திற்குரிய அந்நியார் அவர்கள் விருதுநகர் கலெக்டருக்கு போன் பண்றாங்க. கலெக்டர் எடுத்து சொல்லுங்க மேடம், ஏங்க ஓட்டு எண்ணி நிற்கும் போது 3 மணி கரண்ட் ஆஃப் ஆச்சு, 4 மணி ஆகி போச்சு, கரண்ட் வரல, என்னங்கன்னு சொன்னா அதுக்கு அந்த கலெக்டர் என்ன சொல்றான் தெரியுமா? மேடம் நீங்க நல்லவங்க, உங்க புருஷன் கேப்டன் ரொம்ப நல்லவர், உங்க அன்பு புதல்வர் விஜய் பிரபாகரன் தங்க மாட்டவர், அவர் ஜெயிப்பாருன்னு எனக்கு தெரியும். ஆனா நானா கரண்ட் ஆஃப் பண்ணல, என் 2 கையை கட்டி போட்டுக்கிறாங்க, போன் பண்ணி டார்ச்சர் பண்றாங்க, நான் செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம் வந்து நீங்க பண்ணிட்டீங்க, நான் இனிமே செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுல போய் படுத்துக்கிறேன், தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாதீங்க, மன்னிக்கணும்னு கலெக்டர் செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் வீட்டுல படுத்துக்கலாம். இது நடந்த உண்மை. தவறாக நான் பேசியிருந்தா வழக்கு போடுங்க, கோர்ட்ல வந்து அலிகான் சந்திக்கிறேன் நான். அப்புறம் 6 மணி கரண்ட் கொடுத்தான். லாஸ்ட் ரவுண்ட்ல பார்த்தா 4000 ஓட்டில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றாரா? எங்கடா வெற்றி பெற்றீங்க? ஏமாத்தி ஜெயிச்சீங்க நீங்க. 40 தொகுதிக்கு 40 வேலை செஞ்சாங்க இவங்க. சாதாரணமான விஷயம் கிடையாது. திமுக காரர்களுக்கு மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் என்று தெரியும். மக்களை பார்த்து பார்த்து யோசனை பண்ணுவான். இதெல்லாம் நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும் தாய்மார்களே, பெரியோர்களே. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் நல்லவர், வல்லவர், நியாயமானவர், ஊழலுக்கு துணை போக மாட்டார். லஞ்சம் என்பது அவருடைய அகராதியில் கிடையாது. தமிழக மக்களுக்காக வாழ்ந்த ஒரு உத்தம தலைவர் யார் என்றால் புரட்சி கலைஞர் கேப்டன் மட்டும்தான். நான் பெருமைக்கு சொல்லக்கூடாது, உலகத்திலேயே அவர் இறந்த அன்னைக்கு மெட்ராஸுக்கு வந்தது மட்டும் 25 லட்சம் பேருக்கு மேலையா.
வாழ்ந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், அவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அப்படி வாழ்ந்த தலைவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன். இன்னைக்கு கூட டெய்லி அன்னதானம் சாப்பாடு அந்நியார் போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அதுக்குதான் கேப்டன் அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, அன்னதான பிரபு என்று கூப்பிடுவார்கள். அப்படியாப்பட்ட நல்ல தலைவருக்கு வருகின்ற காலகட்டத்தில் அந்நியாருக்கு நீங்க வாய்ப்பு தரணும். நான் ஒன்னே ஒண்ணு தாய்மார்களே பெரியோர்களே உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். திமுக காரங்களுக்கு என்ன நாட்டை பட்டா போட்டா கொடுத்துட்டீங்க. ஒன்னு சொல்றேன் பாருங்க, சாதாரணமா ஒரு விஷயம், இதை நான் பேசினா கண்டிப்பா நீங்க சிரிப்பீங்க. திமுக காரன் குடும்பத்துல பேர் பாருங்க, கலா நிதி, தயா நிதி, இன்ப நிதி, உதயா நிதி. இப்ப லேஸ்டா ஒருத்தர் புதுசா வந்து உதயநிதி ஸ்டாலின் பையன், அவன் பேர் இன்ப நிதி, கலா நிதி, உதய நிதி. எப்படி எப்படி பேர் செலக்ஷன் பண்ணி வைக்கிறான் பாருங்க. பிறக்கும் போது அவனுக்கு தெரியல. எங்க அப்பா அமீன் பாய் மேல எனக்கு கூட சரியான கோவம். எங்க அப்பா கிட்ட கேட்டேன், அலிஜான் நிதின்னு வச்சிருந்தா நாமளும் தானே பாத்துக்கலாம். பாலாபுரம் அலிஜான் வச்சா எங்க அப்பா. எவ்வளவு பித்தலாட்டு இந்த திமுக ஆட்சியில. மக்களாகிய நீங்கள் யோசனை செஞ்சு பார்க்கணும். யாருக்கு ஓட்டு போட்டா தமிழ்நாடு நல்லா இருக்கும், யாருக்கு ஓட்டு போட்டா நம்ம ஊரு நல்லா இருக்கும், யாருக்கு ஓட்டு போட்டா நம்ம தெருவு நல்லா இருக்கும். அதை யோசனை பண்ணி மக்களாகிய நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நிறைய பேசணும் என்ற ஆசைதான். தாய்மார்கள் நின்றுகிட்டு இருக்கீங்க. அதனால வருகின்ற காலகட்டத்தில் உங்கள் பொன்னான ஆதரவையும் உங்கள் பொன்னான ஓட்டையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய வெற்றி சின்னமான கொட்டு முரசுக்கு வாக்களி என்று கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஒசூர் மாநகர் மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என் ராமசாமி ரெட்டி அண்ணா அவர்களுக்கு நன்றி கூறி, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாவிர் திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, எங்கள் அந்நியார் அவர்களை தமிழகத்துடைய முதலமைச்சர் நாற்காலி உட்கார வைப்பது நம் கடமை கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாநில விவசாய துணை செயலாளர் எங்கள் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் திருநாவுக்கரசு அண்ணா அவர்கள் இப்போது கண்டன பேருரை ஆற்றுவார்.
முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை திசை நோக்கி வணங்கி, மாதர்குல மாணிக்கமாய், மாசற்ற திலகமாய், அஞ்சாத நெஞ்சமாய், அன்பின் ஆலயமான புரட்சி தலைவி அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்கவும், எத்தனை வீழ்ச்சிகள் வந்தாலும் தளர்ச்சிகள் காணாத எழுச்சி நாயகன் புரட்சி தங்க தளபதியாரின் அறிவுறுத்தலின்படியும் தமிழக அரசை கண்டித்து மின்சார கட்டண உயர்வு கண்டித்தும் ரேஷன் பொருட்கள் சில மாதங்களாக சரிவர வழங்கப்படாததை கண்டித்தும் தமிழகத்திற்கு காவேரி நீரை கர்நாடக அரசு தர மறுப்பதை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மக்களுடைய வேதனையும் சோதனையும் போக்கும் வகையிலே ஒசூர் மாநகரில் இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த, சாதனையாக செய்த ஒசூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அண்ணன் ராமசாமி ரெட்டி அவர்களே.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் புரட்சி அன்னியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க மின்கட்டண உயர்வை கண்டித்தும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் சில மாதங்களாக சரிவராத கிடைக்காதை கண்டித்தும், காவேரி நீரை தமிழகத்திற்கு தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் இந்த மாவட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஒசூர் மாநகர் மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மக்களுடைய குமுறலும் வேதனையும் என்றும் குரல் கொடுக்கக்கூடிய முதல் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் இருந்தார். அதன் வகையிலே எங்கள் புரட்சி தலைவி அன்னியார் அவர்களும் மக்களுடைய குமுறலை கண்டது முதல் குரல் எங்கள் அன்னியார் கொடுக்கப்படுவார். மின்கட்டண உயர்வை மீண்டும் இந்த தமிழக அரசு உயர்த்தி இருக்கிறது. இந்த மின்கட்டண உயர்வு வாபஸ் பெறாவிடில் எங்கள் அன்னியாரோட போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் மீண்டும் அதிகரித்தோம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.